Infosys shares buyback announce பண்ணியிருந்தாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். எப்போல நடக்க போகுது அப்படின்னா நவம்பர் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் நீங்க பைபேக்ல பார்ட்டிசிபேட் பண்றதுக்கான அந்த டைம் பீரியட் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டைம் ஃப்ரேம்ல யாரெல்லாம் இந்த பைபேக்ல பார்ட்டிசிபேட் பண்ண முடியும், உங்ககிட்ட இன்ஃபோசிஸோட ஷேர்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்க எப்படி அதுல பார்ட்டிசிபேட் பண்ணலாம், உங்களுக்கு இதன் மூலமா என்ன லாபம்லாம் கிடைக்கும், இன்ஃபோசிஸ் இது தொடர்பா என்னென்ன தகவல்கள்லாம் பகிர்ந்திருக்காங்க அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். இன்ஃபோசிஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்தியால இருக்கிற ஒரு முன்னணி ஐடி நிறுவனம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஐடி சர்வீஸ் ப்ரொவைட் பண்றதுல இவங்க இந்தியால ஒரு டாப் லேயர்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம சொல்ல முடியும். அப்படிப்பட்ட இன்ஃபோசிஸ் நிறுவனம் இப்போ ஷேர்ஸ் பைபேக்கை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுல இருந்து ரெக்கார்ட் டேட்டா நவம்பர் பதினாலாம் தேதி அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த ரெக்கார்ட் டேட்னா என்ன மீன் பண்றாங்க அப்படின்னா நவம்பர் பதினாலாம் தேதி கணக்குப்படி உங்ககிட்ட இன்ஃபோசிஸோட பங்குகள் இருந்தது அப்படின்னா நீங்க இந்த பைபேக்ல பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு எலிஜிபிளான ஒரு இன்வெஸ்டரா மாறுவீங்க. ஸோ நவம்பர் பதினாலுக்கு அப்புறம் நீங்க வந்து இன்ஃபோசிஸோட பங்குகளை வாங்கியிருக்கீங்க, அதுல இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு உங்களால இந்த பைபேக்ல பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. ஸோ இதை தான் இந்த நவம்பர் ஃபோர்டீன் அப்படிங்கிற இந்த ரெக்கார்ட் டேட்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. சரி, இப்போ ரெக்கார்ட் டேட் படி யாரெல்லாம் வச்சிருக்காங்களோ அவங்க பார்ட்டிசிபேட் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்துட்டோம். அடுத்த கட்டம் என்ன அப்படின்னா எப்போ இது நடக்க போகுது அப்படிங்கிறது தான். ஸோ இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. நவம்பர் இருபதாம் தேதியில இருந்து நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இந்த பைபேக்ல நீங்க பார்ட்டிசிபேட் பண்றதுக்கான அந்த விண்டோ ஓப்பன்ல இருக்கும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. சரி, இந்த பைபேக்ல இன்ஃபோசிஸ் எவ்வளவு பணம் செலவழிக்க போறாங்க, ஒரு பங்கினுடைய விலை எப்படி நிர்ணயிச்சிருக்காங்க அப்படின்னா நம்ம பார்க்கும்போது முதல்ல அவங்க பத்து கோடி ஆக்டிவ் ஷேர்ஸை வந்து வாங்க போறாங்க அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. ஒரு பங்கினுடைய விலை ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்றாங்க. ஸோ இதன் மூலமா பதினெட்டாயிரம் கோடி ரூபாவை ஸ்பெண்ட் பண்ணி ஒரு கோடி பங்குகளை அவங்க மார்க்கெட்ல இருந்து வாங்கிக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு கோடி ஷேர்ஸ் அப்படிங்கிறது மார்க்கெட்ல இருக்கிற அவங்களோட மொத்த ஈக்விட்டி ஷேர்ஸ்ல இருந்து two point four one percentage அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. So two point four one பர்சன்டேஜை திருப்பி அவங்க அவங்களுக்கே எடுத்துக்க போறாங்க. ஆனா இந்த பைபேக்ல ப்ரமோட்டர்ஸ் யாருமே பார்ட்டிசிபேட் பண்ண போறது இல்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ப்ரமோட்டர்ஸ் அவங்களோட பங்குகளை நிறுவனத்துக்கே திருப்பி கொடுக்க போறது இல்ல, ப்ரமோட்டர்ஸ் அவங்க வச்சிருக்கிற பங்குகளை அவங்களே தான் ஹோல்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ப்ரமோட்டர்ஸ் ஷேர்ஸ் எல்லாம் அவங்க ஹோல்ட் பண்றதுனால இந்த two point four one percentage அப்படிங்கிறதும் நிறுவனத்துக்கு தான் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அடுத்தது யாரெல்லாம் இதுல பார்ட்டிசிபேட் பண்ண முடியும், இதை எப்படி கிளாசிஃபை பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இதை ரெண்டு கேட்டகரிஸா பிரிக்கிறாங்க. ஒன்னு ஸ்மால் ஷேர் ஹோல்டர்ஸ், இவங்கள ரிசர்வ்டு கேட்டகரி அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு ஜென்ரல் கேட்டகரி. ஸோ இவங்க இந்த இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் இப்படி ரெண்டு கேட்டகரியா பிரிச்சு தான் இந்த பைபேக்கை கண்டக்ட் பண்றாங்க. இதுல நம்ம ஃபர்ஸ்ட் சொன்ன ஸ்மால் ஷேர் ஹோல்டர்ஸ் அந்த ரிசர்வ்டு கேட்டகரியை சேர்ந்தவங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் பைபேக் வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட இருந்து மட்டுமே எக்ஸ்க்ளூசிவா பதினஞ்சு சதவீதம் வரைக்கும் பங்குகளை வாங்கிக்க போறாங்க அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. மீதி இருக்கிற எண்பத்தஞ்சு சதவீதம் வந்து ஜென்ரல் கேட்டகரி கிட்ட இருந்து வாங்கிக்க போறாங்க. சரி, யாரெல்லாம் இந்த ஸ்மால் கேட்டகரிக்குள்ள வருவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்ககிட்ட இன்ஃபோசிஸோட பங்குகள் ரெண்டு லட்சம் ரூபாய், அதாவது அந்த வேல்யூ இருக்குல்ல மார்க்கெட் வேல்யூ, ஸோ அந்த மார்க்கெட் வேல்யூ ரெண்டு லட்சம் ரூபாய்க்கும் குறைவான அளவுல யார்கிட்டலாம் இன்ஃபோசிஸோட பங்குகள் இருக்கோ அவங்கெல்லாம் இதுல பார்ட்டிசிபேட் பண்ணலாம் ஸ்மால் ஷேர் ஹோல்டர்ஸ் அப்படிங்கிற அந்த கேட்டகரியில. ஸோ இன்ஃபோசிஸ்க்கு தெரியும் இல்லையா அவங்க கிட்ட யாரெல்லாம் ஷேர் ஹோல்டர்ஸா இருக்காங்க, ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு ஷேர்ஸ் இருக்கு அப்படின்னு.
ஸோ அதன்படி அவங்க டேட்டால என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி நாலு ஸ்மால் ஷேர் ஹோல்டர்ஸ் அவங்க கிட்ட இருக்கிறாங்க. அதாவது இவங்களுக்கு எல்லாமே இவங்க வச்சிருக்கிற இன்ஃபோசிஸோட பங்குகளோட மார்க்கெட் வேல்யூ ரெண்டு லட்சத்துக்கும் குறைவா இருக்கு அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி நாலு ஷேர் ஹோல்டர்ஸ்க்கும் தான் பதினஞ்சு சதவீதம் அப்படின்னு அலோகேட் பண்ணியிருக்காங்க. இவங்கெல்லாம் இதுல பார்ட்டிசிபேட் பண்ணும் பட்சத்துல இவங்க கிட்ட இருந்து இன்ஃபோசிஸ் பங்குகளை வாங்கிப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த பைபேக் ரேஷியோவை எப்படி ஃபிக்ஸ் பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ இன்ஃபோசிஸோட பங்குகள் ஒரு ஸ்மால் ஷேர் ஹோல்டர் கிட்ட பதினோரு பங்குகள் இருக்கு அப்படின்னா அதுல இருந்து ரெண்டு பங்குகளை அவங்க இந்த பைபேக்ல பார்ட்டிசிபேட் பண்ண முடியும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதுவே ஜென்ரல் கேட்டகரியை சேர்ந்தவங்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருக்கிற எழுநூத்தி ஆறு பங்குகளுக்கு பதினேழு பங்குகளை அவங்க பைபேக்ல வந்து பிட் பண்ண முடியும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது seventeen is to seven nought six அப்படிங்கிற ரேஷியோல ஸ்மால் ஷேர் ஹோல்டர்ஸை பார்க்கும்போது அவங்க டூ is to eleven அப்படிங்கிற ரேஷியோல அவங்க பார்ட்டிசிபேட் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இப்படிதான் இன்ஃபோசிஸ் அவங்களோட பைபேக்கை கண்டக்ட் பண்ண போறாங்க. இந்த பைபேக் வந்து நவம்பர் இருபதாம் தேதி நடக்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுனால நவம்பர் பத்தொன்பதாம் தேதி இன்ஃபோசிஸோட பங்குகள்ல ஒரு ரேலி இருந்ததை பார்த்தோம். கிட்டத்தட்ட மூணு பர்சன்டேஜ் ரேலி ஆயிருந்தது. அதிகபட்சமா ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலு ரூபாய் வரைக்கும் அவங்களோட ஷேர் பிரைஸ் வந்து உயர்ந்திருந்ததை பார்த்தோம். ஸோ பங்கு சந்தையிலையும் இது ரியாக்ட் ஆகுது அப்படிங்கிறது தான் இதன் மூலமா புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இன்ஃபோசிஸ் அவங்களோட பைபேக்கை நவம்பர் இருபதாம் தேதி ஓப்பன் பண்றாங்க. உங்களுக்கு இந்த பைபேக்ல பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா நவம்பர் இருபதாம் தேதி நீங்க அதுக்கு பிட் பண்ணலாம். அதே மாதிரி இதை க்ளோஸ் பண்றது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அப்படின்னு ரெக்கார்ட் டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்குள்ள நீங்க டிசைட் பண்ணிட்டு நீங்க பைபேக்ல பார்ட்டிசிபேட் பண்ணணுமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டு நீங்க பண்ணணும் அப்படின்னா தாராளமா இந்த டைம் ஃப்ரேம்குள்ள பார்ட்டிசிபேட் பண்ணலாம்.